ஒரு கப் பச்சை பயிரை யூஸ் பண்ணி புரதம், நார்ச்சத்து, இரும்பு சத்து அதிகம் உள்ள இந்த மாதிரி ஹெல்த்தியான ஸ்நாக்ஸை பண்ணி கொடுங்க. Welcome to Avd Kitchen. இந்த ரெசிபிக்காக ஒரு கப் அளவு 200 ml கப்லேருந்து ஒரு கப் அளவு பச்சைப்பயிறு எடுத்திருக்கேன். ஓரளவுக்கு நிறமாறினா போதும். லோ டு மீடியம் ஃப்ளேமில் நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இது முழு பயிராக யூஸ் பண்ணுறதுனால இதில் இருக்கிற நார் சத்து நமக்கு முழுமையாக கிடைக்கும். மறக்காமல் இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்லா வறுபட்டுருச்சு. தட்டில் கொட்டி ஆற விட்டுறலாம். நான் இன்றைக்கி இது கூட எள் சேர்க்குறேன். எள் விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம் அந்த ஸ்டெப்பை. அதே கடாயில் 1/4 கப் அளவு எள் சேர்த்து அதையுமே நல்லா பொரிஞ்சு வெடிக்கும் அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. தீயை விட்டுற வேண்டாம். லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே பொறுமையாக வறுத்துக்கோங்க. இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இது கூட 7-8 பாதாம் சேர்க்குறேன். நான் யூஸ் பண்ணுறது வந்து அடிகனமான கடாய், அதனால் அதில் சூடு அதிகமாகவே இருக்கும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கூட நட்ஸை சேர்த்துக்கலாம். இது கூட முந்திரி கூட சேர்த்துக்கலாம். பட் நான் வந்து எள் சேர்த்ததுனால பாதாம் மட்டும் சேர்த்துக்கிறேன். இப்போது எல்லாத்தையும் ஒன்றா கொட்டி ஆற விட்டுடுங்க. இந்த ரெசிபிக்காக நம்ம பச்சை பயிறு அளந்த அதே கப்பில் 3/4 கப் அளவு வெல்லம் எடுத்துக்கலாம். இது கூடவே 1.5 கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு வெல்லம் கரையிற அளவு கொதிக்க விட்டால் போதும். பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. வெல்லமும் கரைஞ்சிருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாகு காய்ச்சிடாதீங்க. பாகு ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு லட்டு வந்து இறுகி போயிடும். இப்போது ஆற வச்ச இந்த பச்சை பயிறு எள் மிக்சிங்கை ஓரளவுக்கு கோர்ஸாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். பட் கோர்ஸாக அரைச்சி எடுத்தால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது அதே கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். இதில் அதிக நெய் சேர்க்க தேவையில்லை, எள் சேர்த்துருக்கோம், அதனால் 1 டேபிள் ஸ்பூன் போதும், கரெக்டாக இருக்கும். 5-6 முந்திரியை உடச்சி போட்டு நல்லா வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இது லாஸ்ட்டாக லட்டு மேலே கார்னிஷிங்காக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது அதே நெய்யில் நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிற பச்சை பயிறு எள் மிக்சிங்கை உள்ளே ஆட் பண்ணி லோ டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு நிமிஷம் மட்டும் கைவிடாமல் மிக்ஸ் பண்ணுங்கள். நெய்யில் பச்சை பயிறு நல்லா வறுபட்டு ஒரு அருமையான வாசனை வரும். நல்லா வறுத்துட்டு இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெள்ளை தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த லட்டை நீங்கள் 2 டேஸ் ஸ்டோர் பண்ணி சாப்பிட்றது நல்லது. தேவைப்பட்டால் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். பட் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக கோல்டோ காஃபோ காஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி ஈவினிங் பண்ணுறீங்கன்னா ஈவினிங் ஒன் டைம், மறுநாள் குழந்தைங்களுடைய ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்காக ஒன் டைம் கொடுத்து விட்டிங்கனாலே இது முடிஞ்சிடும். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். பசியோடு வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியாக பண்ணி கொடுங்க. அவங்களுடைய வயிறும் நிரம்பும், நமக்கும் ஒரு ஃபுல்ஃபில்னஸ் கிடைக்கும்.
நான் சொன்ன மாதிரியே வெள்ளை தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணுங்கள். ஸ்டார்டிங்கில் தண்ணீர் அப்படியே நிற்கும். நேரம் ஆக ஆக பச்சைப்பயிறு எல்லாமே வெள்ளை தண்ணியை உறிஞ்சி வெறும் 2 மினிட்ஸ்லேயே தண்ணியெல்லாம் வற்றி சட்டுன்னு கெட்டியாயிடும். நல்லா கைவிடாமல் மிக்ஸ் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு அடி கனமான கடாய் யூஸ் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த அளவுக்கு திக்காயிருச்சு. இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த ஹீட்லேயே மிக்ஸ் பண்ணுறேன். இப்போது ஓரளவுக்கு வார்ம் கண்டிஷனில் இருக்கும் போதே இதே மாதிரி லட்டு பிடிச்சிக்கோங்க. மேலே கார்னிஷிங்காக வறுத்து வச்ச முந்திரியும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருங்க. மறக்க வேண்டாம், இந்த ரெசிப்பியை 2 டேஸ் தாராளமாக நீங்கள் ரூம் டெம்பரேச்சர்லேயே வச்சு சர்வ் பண்ணலாம். ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.
சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.